எங்கட யூடியூபர்ஸ காணையில கொஞ்சம் பேர் உட்கார பேர்
எங்க காணையில அங்க பாரு, அங்கால நிக்கிறாங்க நீட்டிக்கொண்டு கைவழியை நீட்டிக்கொண்டு அங்க பாரு.
அவனும் யூடியூபர். முழுச்சாமானம் அந்த கடையில வாங்குறது, சாயிறது, படுக்கிறது, ரெஸ்ட் எடுக்கிறது எங்கட கடையில.
நீ கூப்பிட்டு சரி வராத ஏடிஎம் காட்டு.
ஏசி எல்லாம் போட்டு நடிகை கொண்டு வந்து ஆட விடுறாங்க. ஜிங்கி சக் ஜிங்கி சக் ஜிங்கி சக்குன்னு ஆடுதாங்க.
வெளுப்பங்க இருக்க Pichumani சொல்லிக்கிறாங்க.
பின்ன என்ன? நீ எனக்கு என்ன சம்பளம் தர போறியா? புது கடையை கண்டாச்சு, இனி நான் அங்க பாய போறேன். நீ என்னண்டாலும் செய்து கொள், எனக்கு அதை பற்றி தெரியாது.
நீ அந்த நடிகையை பாக்குறாங்க, இப்ப அங்க போற என்ன?
போற வா.
அடுவாள் எடுத்துக்கொண்டு. 5 கிலோ சீனி அப்படியே கிடக்கு. 2 நாளா ஒரு தரம் வாங்கி இவங்க சாமானை கொண்டு வந்து போடுவாங்க. Pichumani வேற வேற நேரம் ஒரு சரியான நேரத்துக்கு வார இல்லை, மாத்தினா தான் சரி போல.
முதலாளி என்ன?
அட என்னடா பாரி, அடே காலம் உனா சொன்னாண்டா விடிய காலம் ஒரு நாளும் செருப்பை கொண்டு வெளியில கலட்டுறாங்க. செருப்பை கொண்டு வந்து ஜாவரம் நடக்கிற இடத்துல என்னடா பண்ணி ஒவ்வொரு நாளும் வந்த காலம் விடிய காலத்துல பேச்சு வாங்கி கொண்டு இருக்கிறாடா. இல்ல வெளியில கொண்டு போடாப்பா. அங்க பாரு, அரிசி மூட்டைக்கு பக்கத்துல வைக்கிறேன். இங்க வா, இஞ்சல வா. எத்தனை மணிக்கு உனக்கு கடை வர சொல்றான் உன்னை?
ஏ ரெண்டு டைம் சரி. நான் அங்க இருந்து வாரேன். எங்கட கடை பக்கமா நிறைய ஜனம் வந்து கொண்டே இருக்கு.
இஞ்ச
ஓ, இது என்ன முன்னுக்கு தான் எப்படி கட்டி வச்சுக்கிறாங்க.
அடேப்பா, அதை தாண்டா விடிய வந்ததுல இருந்து பெரிய கோலாகலமா இவ்வளவு ஜனம் வருது, ஏன் இவ்வளவு குமியுது, யாரும் நடிக வர போதான். அதை பெரிய கடையை கொண்டு வந்து எங்கட ஊருக்கு அடிக்கிறாங்க.
முன்னு
அடிச்சா நாங்கள் என்ன வியாபாரம் செய்யறது இங்க?
நீங்களே குதிரை அடிக்க விட்ட, நீங்க கொஞ்சம் தள்ளி அங்கால இங்கால அடிக்க விட வேண்டியா? எங்கட ஊருக்கு எனக்கு இந்த பெரிய கடை.
இங்க பார், எனக்கு நேர கொண்டு வந்து அடிச்சு கிடக்கு. அதுக்கு எத்தனையோ கிரவுண்ட் அளவுக்கு கிடக்குடாப்பா.
ஓமா,
பார், ஊர்ல இருக்கிற விளையாடுற படியல் விளையாடுற கிரவுண்ட் கூட இவ்வளவு அளவில்லை.
அவங்க அந்த சொல்லிட்டு பாருங்க, எந்த பெரிய இது எல்லாம் ஏசி ரூம்.
ஓமடா.
அப்ப நான் பார்த்தேன், அவங்க அந்த பேஸ்புக் இதுல எல்லாம் போட்டுக்கிறாங்க. உள்ளுக்கு எல்லாம் முழுக்க ஏசியா, ரெண்டு மாடி, அங்க பின்னுக்கு பெரிய மாடி.
அங்க
மற்றது இந்த எல்லா ஏரியாவிலையும் கிடக்கிற சகல பொருட்களும் உள்ளுக்க கிடக்கா. ஓ தெரியல, இப்ப போட்டோக்களை போட்டு கிடக்குது.
அதே நீங்க கொண்டு வராங்களே அவங்க.
உருளைக்கிழங்குகள், மரவள்ளி கிழங்குகள் எல்லாம் மரக்கறி வகையிலே உள்ளுக்க கிடக்கு. எல்லாம் கழுவி நீட்டா துடைச்சு ஏசி இதுக்குள்ள வச்சு கிடக்கு.
உருளைக்கிழங்கு இந்த களி உருளைக்கிழங்குடாப்பா மண்ணோட பிரச்சனை அப்படி கிடந்தா தானே வேற எங்க கிடக்குங்க. அப்படி கிடந்தா தானாப்பா நல்ல அப்புறம் என்ன களி போட்டு கண்ணாடி பெட்டிகளை வச்சுக்கிறாங்க அவங்க மடைய.
நல்லா மீனை துண்டு துண்டா வெட்டி தலை ஒரு பெட்டி கிடக்கு, வால் ஒரு பெட்டி கிடக்கு, எல்லாத்தையும் வச்சு விற்கிறாங்க.
என்ன சொல்ல வர இப்ப நீ? நல்லா அங்க கடை நல்லா கிடக்கு, இங்க பிச்சு எங்கட கூடான்னு சொல்ற கூட்டிட்டு என்ன என்னடா அடைஞ்சு இதுல பருப்பெல்லாம் கொட்டி விட்டுருக்க.
பின்ன என்ன இது பீத்தல் கடை தானே, ஒன்றும் இல்லை முதல்ல இது எடுங்க.
பருப்பு பொறுக்குமா கதையை விட்டு பருப்புகளை பொறுக்கு.
இதார் கொட்டிடாது வீட
நீ தான் கொட்டி கிடக்கு. நேற்று கடைசி யார் கூட்டி போட்டு போனது?
போடுங்க.
பொறுக்கு புள்ள.
பிரேனாத பட்டியை பாக்குற பொறுக்கு புள்ள பொறுக்கடா எல்லாத்தையும் எடுத்து. அப்புறம் எந்த காலம் வந்து பிடிக்கிற அரைக்கு அங்கே போய் பொறுக்கடா போய். 5 கிலோ சீனி இன்னும் மிக்க முடியல நீ. இங்க பார், 5 கிலோ சீனி. இப்படி வியாபாரம் நடத்தினா பின்ன 300 கிலோ கடை போடுவான் தானே.
மற்றது உங்க யாரும் சினிமா நடிகை வரி நீ திறந்து வைக்கிறோம்.
அதான் அதான் போட்டு கிடக்கு அங்கால பெரிய பெரிய பேனர்கள் கட்டி கிடக்கு. சினிமா நடிகைகள் கொண்டு வரேன் இது கொண்டு வரேன் எல்லாம் என்னத்துக்கு ஊருக்கு இல்லை கேட்கிறேன். ஊர்ல இருக்கிற சின்ன சின்ன கடைகள்ல வியாபாரம் எல்லாம் பிறக்க போகுது.
நடிகை ஏதாவது கூட்டி வந்தா என்ன சொல்லுங்க, கீழே பொறுக்கி
பொறுக்கடா முதல் பொறுக்கு முதல். எரிச்சலா கிடக்கு மனுஷருக்கு. ஏற்கனவே வாரது 2 3 பேர் தான் நீங்க வியாபாரத்துக்கு வார. பொறுக்க புற என்ன வாய் வாத்து கொண்டிருக்கிற?
எல்லாம் பொறுக்கியாச்சு முதலாளி. இங்க உள்ள அது கீழே இனி கொட்டுங்க.
ஒரு வேலை நீ செய்ய மாட்ட வேகமா. வெள்ளண்டா எண்ணி அடிக்கணும்னு சொல்றான் உனக்கு.
சரி சரி, இந்த பக்கம் நீங்க வாங்க.
இங்கிட்ட அப்புறம் இதை கொண்டு வராங்க.
என்ன கொண்டு வராங்க?
இங்க பார், இவ்வளவு சனம் பிறப்பு கதிரை கதிரையா கொண்டு வராங்க.
எத்தனை நேரம் கதிரை கொண்டு வராங்க?
இங்க பார்,
உங்க கொடிகள் எல்லாம் கொண்டு போய் நடுறாங்க.
ஓ அங்காலேயும் அடிச்சு கிடக்கு, புறா அடிக்கிறாங்களோண்டு.
நாங்கள் எங்கட யூடியூபர்ஸை காணையில கொஞ்சம் பேர் கால வருவாங்க.
எங்க காணையில அங்க பாரு, அங்கால நிக்கிறாங்க நீட்டிக்கொண்டு கைவழியை நீட்டிக்கொண்டு.
அவனும் யூடியூபர், அவன் யூடியூபர்.
அங்க பார், 40-50 பேர் நிக்கிறாங்க அங்கால.
என்னடா புது புது யூடியூபர் ஆக்குறாங்க? இந்த உங்களை கண்டதே இல்லை நான்.
ஐயோ போன் வச்சுக்கிற அத்தனை பேரும் டியூட்டி பண்றான்டாப்பா. என்னத்தை கதைக்கிறோம் எதை கதைக்கிறோம் எதுக்கு போடுறோம் என்ன போடுறோம் ஒன்றும் தெரியாது. இங்க பாரு அங்க பாரு அங்க பாரு, அங்க வேலை செய்யற மனுஷியிட்ட போட்டி எடுத்து கொண்டுருக்கான் பார். அந்த மனுஷன் வேலையும் செய்ய விடாமல் பார். அங்க மற்ற பார், மற்ற பார், போய் போடுறாங்க போடுறாங்க பார். ஒரு ஆளட்ட பேட்டி எடுக்க 150 பேருக்கிட்ட போறாங்க பார்.
முதல வார
40 யூடியூபர்.
முதல வார 4 பேரும் இந்த கடைக்கு வந்தாலே நாங்கள் கடையை டெவலப் பண்ணிடுவோம். நான் அப்பவே சொன்னா கண்ணாடி அடிக்க சொல்லி முன்பக்கம் ஆக்கள் வருது.
ஆக்கள் ஆக்கள் வருது, ஆக்கள் வருது, ஆக்கள் வருது.
வாங்க வாங்க.
வந்தால கமனி இந்த எல்லாம் வந்துரு.
என்ன வந்தவர் கடையில சாஞ்சு கொண்டு நிற்கிறார், ஒன்னும் கேட்கிறாரு இல்லை. இருமல் போல கிடக்கு, இருமல் மருந்து எடுத்து கொடு முதலாளி, விக்ஸ எடுத்து கொடு, அதுதான் வந்திருக்கு.
எனக்கு ஒரு மிருது இல்லை, வீட்டுல மனுஷி பிள்ளை இருக்க
அப்ப
என்ன கை கடிக்குது உங்களுக்கு?
விட்டாங்க.
கடி மருந்து வேணும் போல,
இல்ல இல்ல
கடி மருந்து இங்க என்ன
சொறி மருந்து எடுத்து கூடாங்க கிடக்கு. அந்த
இல்ல இல்ல இல்ல, எனக்கு ஒன்றும் தேவையில்லை, எனக்கு ஒன்றும் தேவையில்லை.
கிடக்காது.
நான் சும்மா கலையார்வம் பண்ண வந்தேன்.
சாஞ்சி நிக்கிறீர்கள், முட்டை கொடுக்குற
நல்லா சாஞ்சு போடாங்க, விழுந்து போ.
என்ன சிரமப்பா அதுக்குள்ள அவங்க முன்னுக்கு தான்.
அதுக்கு இல்ல. அதான் அதான் அது ஏதோ பெரிய கடையா ஏதோ துறக்கிறியா, ஏதோ சினிமா நடிகை வருதா?
ஓ வெட்டி கடை மனுஷி பிள்ளை நிக்க விடுதில்லை வீட்டுல. அப்ப அப்ப
பெரிய கடையை திறந்தாலும் இங்கதான் நல்ல சாமான் கிடக்கு. சரியா? நீங்க பெரிய கடையாண்டு போட்டு பெரிய கடை பெரிய கடையாண்டு வார போறாளுக்கெல்லாம் சொல்லி கொண்டிக்கா. அண்ணன் என்ன பண்ணும் உனக்கு? இங்க இருக்கிறதெல்லாம் நல்ல தரமான சாமான்கள் வச்சுக்கிறேன்.
எனக்கு ஒன்றும் வேண்டாம். நான் அங்க அங்க மனுஷி எல்லாம் எடுத்து கொண்டு வரோம்னா அந்த பிரச்சனை எனக்கு
எங்க நிக்குது?
எங்க மனுஷி
இந்த கடைக்கோ மனுஷ பிள்ளையில கூடிய உங்க விட்டுட்டு இங்க வந்து நிக்கிறீங்க.
விட்டுட்டு சாயிறதுக்கு இப்ப எங்கட கடை வேணும்?
சும்மா சும்மா நிற்க
ஏன் உங்க பெரிய கண்ணாடி ஏசி கடைக்கு சாய இடம் இல்லையோ?
அது சரி, புழுக்கமா கிடக்கு.
அங்க இவ்வளவு கதிரை போட்டுக்கிறாங்க,
எனக்கு
ஏன் வீட்டை இருந்த ஒரு கதிரியை போட்டு வந்ததுல இருக்க விடுங்க.
எனக்கு ஜனம் நின்றா பிடிக்காது.
கதிரையெல்லாம் போட்டு கிடக்குறாப்ப. அங்க இருந்து சாப்பிடலாம். உங்க கதிரை போட்டு கிடக்கு, வெளியில கதிரை போட்டு கிடக்கு, கொட்டில்
அது எப்படியோ எப்படி நிக்கிறதுல ஒரு சுவாத்தியம் இருக்குல்லோ, அதான் நான் வந்தேன்.
முழுச்சாமானும் அந்த கடையில வாங்குறது, சாயிறது, படுக்கிறது, ரெஸ்ட் எடுக்கிறது எங்கட கடையில.
ஒரு உரட்டன் போல.
நல்லா இருக்கு அந்த இப்படி நிக்க.
ஓய்
அந்த நடிகை வந்துட்டாவே.
நடிகை வருவா இங்க போங்க. நடிகை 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 பாக்குறதுக்கு வந்து நிக்கிற அவிய.
எந்த மனுஷன் நடிகை தான் பார்க்க
சைக்கிள் ஒண்ணு இங்க வர தேவையில்லையாமா, இங்க வர தேவையில்லை. இங்க வந்து எங்களுக்கு கிடக்கிற சின்ன ஓடை போட்டு கூட பாரஜ ஒரு
ஏன் கொதிக்கிறீங்க? சும்மா கிடக்கு.
சைக்கிளுக்கு பூட்டு இல்ல எங்க இதுல
பூட்டு இல்லாட்டியே நான் பாக்கலாமா? கண்ண வழியெல்லாம் களவெடுத்து கொண்டு போறாங்க.
நான் போயிட்டு.
நடிகை வருது, நடிகை அவியல் நடிகை. நீ என்ன பாத்து கலையாப்பா?
அதான்
நடிகை நடிகை பாக்குறாங்க. இங்க அங்க நிக்கிறேன். வியாபாரத்தை பாரு.
அதான் அதான் வரைக்கும் எனக்கு சொல்லுங்க, நானும் வந்து பாக்குறேன்.
பருப்பை பொறுக்கா பாரு, பருப்பை பொறுக்கு.
எங்க பையன் சீனி காண முதலாளி
தம்பி
இந்த பிஸ்கெட் யாரா உடைச்சது?
சரி, நான்
அட பிஸ்கெட்டை சொன்னா பெட்டியோட கொடுக்க சொல்லி அவியலுக்கு நடிகை வந்துட்டா ஓடக்காங்க மொக்கிதுகள் இறங்கினான்.
நல்லா உடைச்சி தின்றதை முதலாளி காணு.
எனக்கு பிடிக்காது, அதான் இந்த நினைக்கிறேன்.
இங்க பேர் உடுப்போலையும் மாலையும் பேர் அரை ஒரு உடுப்போல அப்புறம் அதை பார்த்துட்டு இங்க தெரியுங்க. நீ ஏற்கனவே துண்டு துணிகளோட தெரியுது அழிங்க. இங்க பேர் அவன் எடுவே மாக்கள்
நீங்கள் எப்போ பூட்ட போறீங்க?
என்னது
எப்ப திறந்து நீங்க கடை?
நாங்கள் மூளையை பிடிச்சிருக்கு. என்னடா இங்க எடுக்கிற அப்புறம்? அட இந்த கர்மத்தை எல்லாம் எடுத்து போட்டு அப்புறம் நான் போன பழதாக்காத நீ.
பாத்தீங்களா உங்களோட வேலை என்ன செய்யற?
ஏ நீ கடையை பூட்டி போட்டு ரெண்டு பேரும் போய் கிட்ட போய் நின்று பாப்போம்.
ஓ வாங்க போ
வாங்க வா.
கிட்ட போய் அடிச்சா பிரச்சனை. நடிகை நடிகை
உள்ளுக்க இவதான் அந்த இதை கட் பண்ணி திறக்க போறா போல.
அவா திறக்கட்டும், பிரச்சனை இல்லை. நீ ஜாவரத்தை கவனி.
இவ்வளவு நாளும் யார் பூட்டி வச்சது? இன்றைக்கு வந்து வா திறக்கிறா. சிரிப்பு வேற
மனுஷனுக்கு எரிச்சலாக்குற எரிச்சலாக்குற மனுஷன். அண்ணே இங்க சாயாங்கோ, அதுல ஒரு மரம் நிக்கு, மரத்துக்குள்ள போயிருங்கோ. நீங்க வியாபாரம் நடக்கிற நேரத்துல என்ன
தாங்க மலிவாதம் தாங்க சாப்பிடு.
என்ன வேணும் உங்களுக்கு?
என்ன
மனுஷன் வேற அங்க விலை கூடின சாமானை வாங்க விட்டுட்டு இங்க மலிவான சாமானுக்கு இங்க நிக்கணும்.
என்ன இவர் வாங்க போறாராமா?
விலை கூடுதோ?
பரவாயில்ல, என்னாச்சு வாங்கி கொடு, காசு வேற.
என்ன விலை கூடுதோ? அங்க மலிவு என்ன இல்ல,
ஐயோ கடை என்ன
என்ன மலிவு?
அங்க இல்ல மலிவா. அதான் இன்றைக்கு கூட்டிட்டு வந்தேன்.
அதான் மலிவுன்னு சொல்லி போட்டா கொண்டு இறக்கி போட்டு நிக்கிறேன். என்னைக்கு வாரீங்க அந்த பெரிய கடையில?
ஓ ஏன் என்ன?
ஏடிஎம் கார்டு வச்சுக்கிறீங்க, எல்லாம் இருக்கா?
ஓ இருக்கு.
அங்க மனுஷரை கொடுத்து விட்டுறீங்க.
இல்ல இருந்தாங்க கிடக்குது.
மூட்டாங்க கிடக்கு கடைசியிட்ட வாங்க, எல்லாம் சாமான் எடுத்துட்டு கொண்டே கொடுக்க.
ஓ ஓ
அப்ப சரி 26 துண்டு.
அண்ணா என்ன சொல்றீங்க?
உதுக்க போனாடா. அப்ப இங்க வந்து நீங்க சாமான் வாங்கத்தான் 2000 3000க்கு ஜோதிச்சு ஜோதிச்சு 5 ரூபா களி, 10 ரூபா களி, 1 ரூபா களின்னு நிப்பீங்க. உங்க போனா நீங்க கழிக்கிற விடயமே இல்ல.
அண்ணா மலிவு விலைக்கழிவு அதெல்லாம் சொன்னாங்க.
அதான் ஒரு விலை கழியும் இல்ல. அதுல எல்லாம் கழிச்ச மாதிரி காட்டுவாங்க.
என்ன ஐயோ
ஆனா அங்க 5-6 வகையில இருக்கும். உளுந்து 5 வகை, பருப்பு 5 வகை, எல்லாமே கொண்டு அதெல்லாம் ஒரு ஒரு பிசினஸ் தந்திரமடாப்பா.
தம்பி அது எடுக்காத. அங்க பாருங்க என்ன பொடியனோட எடுக்கிறாங்க.
அட அட அடப்பு அடு ஏதோ பெருசா எடுக்கிறான் விளையாட்டு சாம உது வயலு யாரும் வரும்.
அண்ணா
அடப்பு நீ அடு அடு கொப்பருக்கு வேற கொடு அடு.
என்னடா அது? ஏய் அடி ஏய் அது எடுக்காதடி. என்ன பையன்
என்ன பெரிய வண்டி ஃபுல்லா சாமான் கொண்டு வராள்? என்ன 2 மாசம் சாமான் உங்க என்னடா ஏர்போர்ட்டுக்கு போன மாதிரி போறா பெரிய வண்டியில் உண்டு.
என்ன மனுஷன் என்ன?
உங்க பாரு உங்க பாரு
ஐயோ அண்ணா
ஓ
சாமான்
பொருள் பொருள் பொருள்.
நீ கூப்பிட்டு சரி வராது, ஏடிஎம் காட்டு காட்ட கொடு. அவன் கொடுத்து போட்டு இங்க எங்க கேட்டவன்டாப்பா அவன் போயிட்டான். பிஸ்கெட்டை கிஸ்கெட்டை கேட்டவன் பாதியே நீ என்னடா பூந்து பாக்குற அதுக்கு இல்ல
நடிகை தெரிகிறா இல்ல பொறுங்க முதலாளி.
விடடா வியாபாரத்தை பாரு, வந்தாலையும் பாரு ஒரு மாதிரி அவனும் போயிட்டான்.
பாருங்க, பல வருஷத்துக்கு பிறகு ஒரே ஒரு ஆள் கடைக்கு வந்தது, அதையும் கிளச்சி போட்டு நிக்குது முதலாள். இதை இப்படி உருப்படப்போம்.
அண்ணா பின்னால பாத்ரூம் போலாம்.
அண்ணா சார், என்ன என்ன இவ்வளவு பெரிய ஏசி கட்டி இவ்வளவு பெரிய கடை வச்சிருக்கிறாங்க, உங்க பாத்ரூம் இல்லையோ?
இவங்களை என்னடாப்பா
பாத்ரூம் கட்ட இல்லையோ அவங்க?
ஒழுங்கே போட்டேன் இந்த பின்னுக்கு ஒழுங்கே.
எந்த அளவுக்கு இந்த புண்ணி பின்னு கொழுங்க போக தேவையில்லை.
அதான் யாரும் வந்தது இருந்துட்டு போவீங்க.
நாரணிக்கிறதுக்கு தெரியுது. ஓ
அங்க பாருங்க, அங்க எவ்வளவு பெரிய கடை கட்டி ஏசி போட்டுக்கிறாங்க.
அண்ணா
அவங்களோட கடையில சாமான் வாங்குறது, எங்கட கடையில செருப்பு விடுறது, சைக்கிள் விடுறது, பாத்ரூம் இருக்கிறது.
அவட்ட கதையை கேள்.
அதான்
அங்காரம் வந்தவரம் இங்க பாத்ரூம் விடுற.
வயிற்றுல சாமான் அவருக்கு அண்ணன் பாத்தீங்களா?
வளப்பன்னு சொல்லி கொஞ்சம் பரப்படாத கடியும்.
அடே கலைச்சி விடுறாப்பா
டேய் போடா,
வந்து நாரடிக்கிறியடாப்பா. இங்கடாப்பா சனமடா கடையில முட்டை போறாங்கடா, இங்க அவன வந்துட்டாங்கடா சனம்.
தள்ளுப்பட்டு கொண்டு வாராங்க முதலாளி.
இவ்வளவு சனம் உங்க வாரம் இருக்குது.
அட திரும்பி பாருங்களா, இந்த பக்கம் கடையில கிடக்கடா. நாங்கள் எவ்வளவு லோன் வாங்கி வட்டிக்கு எடுத்து கல்வியா கஷ்டப்பட்டு சின்ன சின்ன வியாபாரங்கள் செஞ்சாதான் பிழைக்கிறோம்.
ஓமாப்பா
வெளிநாட்டு முதலாளிகள் வந்து எல்லாம் சுட்டி கொண்டு பறக்குறாங்க.
அடே அவங்கள கலைச்சு கொஞ்சம் இழுத்து வாடா இங்க, இல்லாட்டி இந்த மாமன சம்பளம் இல்ல. பார் அவன் வேற போறாள் இல்ல பார், அங்க பார் மேல நின்று கொண்டு புலாங்கிசி கொடுத்து கொண்டிருக்கிறாள் அவன்.
முதலாளி இந்த கடையை விட்டுட்டு நானும் அங்க போய் சேரப்போம்.
ஏ
ஏனண்டா அப்புறம் நீ எல்லாம் நட்டத்துல போகும். வேற 2-3 மாதமா சம்பளம் தெரியல எனக்கு. பழைய சம்பள கணக்குகள் எல்லாம் நிறைய கிடக்கு.
அண்ணா கொஞ்சம் தண்ணி தரீங்க குடிக்க.
ஏ அங்க போய் வாங்கி குடிக்கிறா, அங்க போய் குடிக்கிறா.
தண்ணி அங்க போய் வாங்குங்க தம்பி, இங்க பிரிச்சு கணக்கில் தார தார கொடுத்து கொடுத்து 150 ரூபாங்க,
ஏ இவங்க வந்து வாங்க மாட்டாங்களா? சும்மா கட்சி
அண்ணா காசு இல்லை, சும்மா தரீங்க.
150 ரூபாங்க.
சும்மா
ஓ இங்க சும்மா தரோம், அங்க கொண்டே கொட்டுறது காசு காசு குடிக்கிறாக்கா வாங்க வாங்க.
குடிக்கிறா தானே ஒரு தரம்.
இங்க 150 ரூபா தாரம் பிரிச்சு எடுத்து குடுறான்.
போடா. எங்கடா ஊர்ல ஏடாப்பா முந்தி என்ன சும்மா எதமா ஊர்ல பச்சை தண்ணி சும்மா அள்ளி குடிச்சிட்டு போனாங்களே.
வேணாம் வேணாம் வேணாம். 150 ரூபாய் என்ன அண்ணா?
ஊர் கிணறெல்லாம் நல்ல தண்ணியா கிடந்தது. எல்லாம் சும்மா ஆட்டேன் வீட்டுக்கு போய் அந்த தண்ணி வாங்க குடிக்கான்னு வாங்கி நல்ல தண்ணி குடிச்சிட்டு போனாக்கள் நாங்க. இப்ப இன்றைக்கு போத்தில்லே அடைச்சு 150 200னா அவன் ஏசிக்க வச்சு எத்தனையோ கோடிக்கு விற்கிறான்.
அடே நீ கதையை விட்டு 150 ரூபா எடுத்து கொடு.
சர்விங் சார்ஜ் விற்கிறான். தண்ணி போத்திலே காசு வாங்குறான். அங்கெல்லாம் போய் வேண்டாம் மாட்டி இங்க வந்து வந்து புரியா தண்ணி குடிக்கிறதுக்கு வேற வாரம் இருக்கு வேற.
அடே உனக்கு காசுக்கு தானே கேட்டா கூட எடுத்து 150 ரூபா கொடுத்து வாங்கால நீ அவனுக்கு விளங்கப்படுத்துற. ஒரு தந்தான் பாராண்டா அவன் முதல் பந்தவனே விட்டுட்டான் மணியாமாக்கி.
தண்ணி போத்தில் முடிஞ்சது முதலாளி. காணேன் காணேன்
சரி தண்ணி போது எத்தனை தண்ணி போத்துடா அவன் போட்டவன்.
என்ன தெரியல.
இங்க 2 கேஸ் ரெண்டு போட்டுக்கிறாங்க, என்ன முடிஞ்ச தண்ணி போத்தல்.
நேற்று வீட்டை தண்ணி இல்லை இல்லைன்னு நான் ரெண்டு கொண்டு போனேன், எல்லாம் முடிஞ்சது உங்களோட.
தம்பி உனக்கு சம்பளம் இந்த மாதம் இருக்கா சொல்லிக்கிறேன்.
எங்க இந்த மாதம் ஏற்கனவே 4 மாதம் தரணும் வேண்டும்.
அக்கா இங்க வாங்கோ. அண்ணா அண்ணா இங்க வாங்க, இங்க வாங்கோ. திரும்பி பாருண்ண, இங்க திரும்பி பாருண்ண. இவ்வளவு 500 600 பேர் இதுக்குள்ள போய் எங்க இடைஞ்சலுக்கு வந்த பக்க நேரம் போறியல் உள்ள.
அண்ணா முதலாளி, அண்ணா முதலாளி என்ன
அதே சாமான இங்க கிடக்கண்ண வாண்ண. பேசி போட்டு போறான், தூசணத்தால பேசுறான்டா.
நான் போட்டு வரேன்.
ஆனா இந்த பெரிய கடைக்கு முன்னால நீ ஏன் இந்த பெட்டி கடையை போட்டு வச்சு?
ஏ ஆமா போடா, நீ அந்த அந்த கடைக்கு வந்தா அந்த கடை நிலவில சும்மா இங்க வந்து நான் பட்டி கடை போட்டு பெயிண்ட் அடிச்சா சொன்னீங்க பேப்பையில. முதலாளி கடையை போட்டு நான் போறோம்.
எங்க
என்ன இந்த கடையில என்னால இனிமேல் வேலை செய்யலாம். இது ஒரு கடையோ, கடையண்டா எப்படி இருக்கணும்? அங்க வர கடையா ஏசி எல்லாம் போட்டு நடிகை கொண்டு வந்து ஆட விடுறாங்க. ஜிங்கி சக்கு ஜிங்கி சக்கு ஜிங்கி சக்குன்னு ஆடுதாங்க.
வெளுப்பம் இருக்க Pichumani சொல்லிக்கிறாங்க.
பின்ன என்ன நீ 4 மாதமா சம்பளம்
காலங்காலமாடாடே இந்த ஊர்ல காலங்காலமா ஒவ்வொரு பட்டி கடை பாரு. இங்கால 3 கடை கிடக்கு, அங்கால சலூன் கிடக்கு, இவ்வளவு தான் கிடந்தது.
அதெல்லாம் கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
இவையில யாரோ ஒருத்தன் கொண்டு வந்து கடையை போட்டு இங்க இருக்கிற முழு பேர் வியாபாரத்தையும் கெடுக்கிறப்பட.
நான்
மரக்கறியையும் உள்ள வச்சு, மீனையும் வச்சு, இறைச்சியையும் வச்சு, முழு சாமானையும் வச்சு இங்க தனித்தனி கடைக்காரன் என்னடா செய்யறது?
அவங்ககிட்ட அந்த கடையில எப்ப ஆன்லைன்ல வீட்டை இருந்து ஆர்டர் பண்ணினாலும் கொண்டு வந்து கொடுப்பாங்க.
அந்த ஒன்லைன்லாலும் எத்தனா சாமானா தெரியா? இறைச்சி எல்லாம் கிடக்குறாப்பா வருஷ கணக்குல.
அதான் நான் இனி ஆன்லைன்ல ஆப் இறக்கி போட்டு ஆர்டர் பண்றாங்களுக்கு வீட்டை கொண்டு கொடுத்தா நீ தர சம்பளத்தை விட நான் கூட உழைக்கலாம். அதனால நான் அந்த கடையில போய் சேரப்போறேன். நீ என்னடாலும் செய்வதால் இந்த பழைய டொபிகளையும் இந்த பழைய உருளைக்கிழங்குகளையும் இதுகளையும் வச்சு கொண்டு என்னடாலும் நீ எப்ப தந்த?
Pichumani சம்பளம் தர மாட்டேன்னு சொல்லி கிடக்கு.
நீ ஏற்கனவே 4 மாதம் தரே இல்லை, எல்லாம் கடல்ல கிடக்கு. நீ கடை கட்டுறதுக்கு அடுத்த லோனை இன்னும் கட்டி முடிக்க நாரி போய் கிடக்குற. நீ எனக்கு சம்பளம் தர போறியா? புது கடையை கண்டாச்சு, இனி நான் அங்க பாய போறேன். நீ என்னடாலும் செய்து கொள், எனக்கு அதை பற்றி தெரியாது.
நீ அந்த நடிகையை பாக்குறாக்கா இப்ப அங்க போற என்ன அடுவான எடுத்துக்கொண்டு.
வாங்க போற வா. ம்.
அடே ஒரு யோசனை இல்லாமடா ஊர்ல நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் வியாபாரம் செய்து கொண்டு வந்தாங்க. ஒரு நாளைக்கு 2000மோ 5000மோ வியாபாரம் செய்து கொண்டு வந்தாங்க. நீங்க கொண்டு வந்துறாப்போ ஒரு நாள் ஆக்களுக்கு கவர்ச்சி காட்டி அந்த பொருள் எல்லாம் இந்த பொருள் அதுக்கு ஒரு விளம்பரம் போட்டு ரெண்டா இங்க இருக்கிற மற்ற கடைக்காரர் என்னடாப்பா செய்யறது? நாரல் மீன்களையும் கரகாலம் கிடந்த அழுகல் மரக்கறிகளையும் கொடுத்து பேக்காட்ட பாக்குறீங்க. பிஸ்கெட் ஒரு 100 வகை எல்லாத்தையும் 100 100 வகையா காட்டி சனத்தை பேக்காட்டுறீங்க, முட்டாளாக்குறீங்க. இந்த ஜனம் போய் கொடுத்து போட்டு கடைசியா காட்டு எடுத்து கொடுங்க 25,000 30,000. இங்க 2000க்கு தான் ஏன் தொபிய தந்த, ஏன் சில்லறை தர இல்ல? இங்க எடுவாட்டு கதைகள். அங்க போய் ஒரு கதை கதை ஒன்றும் இல்லை. எதுக்கு வெட்டுறான் என்னத்துக்கு வெட்டுறான்னு தெரியாது. துண்டை கொடுப்பான் வாங்கி கொண்டு போறது. ஹெல்மெட் வச்சா காசு, அதுக்கு ரெண்டா காசு, ஏசிக்கு ரெண்டா காசு, வண்டியில் உருட்டுறா காசு, தூக்கி வச்சா காசு.
அண்ணா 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 அண்ணா, நீ காப்பாத்தி போட என்ன ஒரு மாதிரி போய் மனுஷிய அதை இது வேண்டாதேன்னு சொல்லி நீ காப்பாத்தி.
ஓ ஓ நான் சொன்னான் தானே,
நான் இல்லை சொல்லாட்டி அவள் அள்ளி இருப்பாள். அள்ளு அள்ளி போடான் ரெண்டு வண்டியில் இருக்கல சாமா. ஐயோ
அதைத்தானே சொன்னான். இப்ப எங்க?
இப்ப இப்ப சொல்லி போடாது நடிகை மட்டும் பார்த்து போட்டு வா, சாமான் மட்டும் எடுக்கான்னு சொல்லிக்கிறேன்.
அப்படி அதானே பார்த்தேன்.
ஓமாண்ணா அண்ணா, எனக்கு ஒரு 50 ரூபா பிஸ்கட்.
50 ரூபா, இது 60 ரூபா தம்பி, 60 ரூபா 60 ரூபா, 10 ரூபா தான்.
எது 60 ரூபாயா? அண்ணா 10 ரூபா பார்த்து குறைஞ்சி தான் 50 ரூபாய்க்கு தானே.
60 குறைக்கல. அங்க ஒன்னே மனுஷியை விட்டு நடிகை பார்க்க விட்டு வண்டில் வண்டியில சாமான் எடுக்க குறைச்சு கேட்க மாட்டீங்க.
50
இங்க வந்தா ஒரு 10 ரூபா குறைச்சு கேட்கிற நீங்க.
என்னண்ணா நீங்க சின்ன கடைனா அப்படி தான் பார்த்துட்டேன்.
ஆனா சின்ன கடை தான்டாப்பா எங்களுக்கு இதுல எது அது சோப்புடாப்பா.
அந்த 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 அது என்ன அந்த பிஸ்கெட் அது என்ன இல்லை ஆமாம் ஆ சோப்பு. சரி, எனக்கு பிஸ்கெட் மாதிரி இந்த இது அது
எது
அது எவ்வளோ?
அதான் 50 ரூபா. இது இந்த அப்படி 50 ரூபா.
ஆ அதுதான் பார்த்துக்கோங்க.
இங்க வந்தா கேளுங்க, 5 ரூபா குறைய 10 ரூபா குறையன்னு.
ஐயோ இவ்வளோ அல்ல வலிக்கிறாள். நீ சொன்னபடியா தான் போனான், இல்லாட்டி
அதைத்தான் அப்பா சொன்னேன். உங்களோட ஏடிஎம் கார்டுல இருக்க முழு சம்பளத்தையும் புடுங்கி போடுவாளு.
போய் சொல்லிக்கிறாக்கு 25,000 தான் கிடாக்கு ஏடிஎம் இல்ல, அதுக்கேற்ற மாதிரியே நான் சொல்லு சாமான வாங்க.
அப்ப என்ன 25,000 வாங்க போறாள்.
இல்ல இல்ல சொல்லி போட்டேன் நான், அதுக்கு வாங்கி நீ உனக்கு சாப்பாடு இல்லை, இரவு சாப்பாடு இல்லைன்னு சொல்லிக்கிறாங்க.
இடக்கடை இந்த கடைகளுக்கு வந்து போங்கடாப்பா. இந்த கடையில மூடி போட்டு நாங்கள் என்ன தொங்குறதா இல்ல கேட்கிறோம்.
இந்த பொடியனு முன்ன கார் மோட்டர் சைக்கிள் அது அந்த எல்லாம் மேல வச்சுக்கிறாங்களே, எல்லாம் பாய வலிக்கிறாங்க. எடுக்க வலிக்கு
ஐயோ எல்லாம் வச்சிருப்பாங்க அவங்களும் அந்த கண்ணாடி பெட்டிக்க வைக்கிறதுக்கு தனி காசு எடுப்பாங்க. அதே உங்களுக்கு விளங்குது இல்ல? கண்ணாடி பட்டிக்கிறப்ப உருளைக்கிழங்கு அது மண்ணெல்லாம் இல்லாம வைக்க யோசிக்க வேணும்டாப்பா.
எங்கட மனுஷன் மாதிரி விளங்கினா தானே விரலுக்கு ஏற்ற
அது மண்ணுக்கு விளையிற சாமான்டாப்பா. நீங்கள் தாப்பா ஒன்னே யோசிக்கிறீங்க. மண்ணுக்கு விளையிற மண்ணோடாண்டா இருக்கு. இங்க வந்தாதான் கிளம்புற மண்ணுக்கு கிடக்கு, கத்தரிக்காய் கழுவா கிடக்குது, அது ஃப்ரெஷ்ஷா இல்ல. அட இதுதான்டா இந்த விடிய கொண்டு வந்து மறக்கிறீடாப்பா. அவன் கிழமை கணக்கில் வச்சுக்கிறப்ப
இவ்வளவுக்கு விளங்கினா தானே, இவ்வளவுக்கு விளங்கினா தானே விரலுக்கு தக்க விற்க மாட்டேன்.
போய் மனுஷன் நாடி இருக்கிற சொல்லுங்க அவன். நீங்கள் அங்க போ, அங்க அவள திருப்பி வண்டி எடுத்து வச்சுக்க. அங்க
வண்டியில அடிக்காத, ஐயா அடிக்காடி இவ்வளவுக்கு சொன்ன கேட்கிறாள.
அங்க அங்க பார். இங்கதான் பண்ட வாழக்காத. போ 25,000 கொடுத்துட்டு போ. என்ன ஓதாரியப்பா முழிச்சனா வங்க போகுது. கடையை பூட்ட வண்டியாம் போட. கடவுளே, எல்லாரும் பெரிய பெரிய கடையில போட்டா நாங்கள் என்னடா செய்யற பெட்டி கடை. இறைவா, இதுக்கு ஒரு முடிவே இல்லை. நானும்.
அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.